அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்று நாங்கள் நாம் பிரயாணம் செய்வதற்கு ஒரு சிறந்த நாளை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டி தந்திருக்கின்றார்கள். அதே போன்று நாம் ஏதாவது எங்களுடைய வியாபார வேலைகளாக இருக்கலாம் அல்லது எங்களுடைய வேறு வேறு வேலைகளாக இருக்கலாம். எந்த ஒரு விடயமாக இருந்தாலும் அதை இந்த நேரத்தில் துவங்கினால் அது சிறந்ததாக, அதே நேரம் பரக்கத்துடையதாக இருக்கும் என்றும் கூறப்பட்டுள்ளது. இதையும் இந்த நேரத்தையும் எங்களுக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டி தந்திருக்கின்றார்கள். இதை பற்றித்தான் நாம் இன்று இங்கு பார்க்க போகின்றோம். காஃபு இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வியாழக்கிழமை அன்று தபூக் போருக்கு புறப்பட்டு சென்றார்கள். வியாழக்கிழமை பயணம் செய்வதையே அவர்கள் பெரிதும் விரும்புபவர்களாக இருந்தார்கள். இந்த ஹதீஸ் புகாரியில் இரண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதாவது ஹதீஸாகவும் முஸ்லிமில் இரண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாவது ஹதீஸாகவும் பதிவு செய்யப்பட்டுள்ளது. மற்றுமொரு அறிவிப்பில் கீழ்கண்டவாறு உள்ளது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வியாழக்கிழமை தவிர மற்ற நாட்களில் பயணம் புறப்படுவது குறைவாகவே இருந்தது என்று. எனவே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வியாழக்கிழமை அன்று பயணம் செய்வதையே விரும்பியிருக்கின்றார்கள். எனவே நாமும் எங்களுடைய எந்த ஒரு பயணமாக இருந்தாலும் வியாழக்கிழமை அந்த பயணத்தை ஆரம்பிக்கலாம். எங்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டி தந்த எந்த ஒரு விடயமாக இருந்தாலும் அதில் எங்களுக்கு நலவு இருக்கும். இன்னொரு அறிவிப்பில் சஹர் இப்னு வதாஆ அல் காமிதி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், அல்லாஹும்ம பாரிக்லி உம்மதி ஃபீ புக்கூரிஹா, இறைவா என் சமுதாயத்தினருக்கு காலை நேரங்களில் அபிவிருத்தி பரக்கத் செய்வாயாக என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். மேலும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு அணியையோ ஒரு படையையோ போருக்கு அனுப்பினால் முற்பகலில் தான் அனுப்புவார்கள். இதை அறிவிக்கும் சஹர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வியாபாரியாக இருந்தார். அவர் தன் வியாபார பொருட்களை முற்பகலில் தான் அனுப்புவார். இதனால் லாபம் கிடைத்தது, அவரின் செல்வம் பெருகியது. இந்த ஹதீஸ் அபூதாவுதில் இரண்டாயிரத்தி அறுநூத்தி ஆறாவது ஹதீஸாகவும் திர்மிதியில் ஆயிரத்தி இருநூத்தி பன்னிரெண்டாவது ஹதீஸாகவும் பதிவு செய்யப்பட்டுள்ளது.
ஆகவே நாமும் எங்களுடைய எந்த ஒரு வேலையாக இருந்தாலும் எங்களுடைய வியாபாரத்தில் பரக்கத் வேணுமென்றால் நாம் எங்களுடைய காரியங்களை, எங்களுடைய வியாபார நடவடிக்கைகளை காலை வேளையில், அதாவது முற்பகல் வேளையில் ஆரம்பிக்கலாம். நாம் சுபஹ் தொழுதற்கு பிறகு எங்களுடைய காரியங்களை ஆரம்பித்தால் அல்லாஹ் அதில் பரக்கத்தை ஏற்படுத்துவான். இதைத்தான் இந்த சஹாபியும் கூறியிருக்கின்றார்கள். அவர்கள் அவர்களுடைய வியாபார வேலைகளை காலை வேளையில், அதாவது முற்பகலில் ஆரம்பித்திருக்கின்றார்கள். இதனால் அவருடைய வியாபாரத்தில் லாபம் கிடைத்தது, அவரின் செல்வம் பெருகியது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்விடம் துஆ செய்திருக்கின்றார்கள், என்னுடைய சமூகத்தாருக்கு காலை நேரத்தில் பரக்கத் செய்வாயாக என்று. எனவே அல்லாஹ்வுடைய பரக்கத் இந்த நேரத்தில் நிச்சயம் இருக்கின்றது. எனவே நாமும் எங்களுடைய சகல காரியங்களையும் காலை நேரத்தில் முற்பகல் வேளையில் ஆரம்பிப்போம். இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் அதில் பரக்கத்தை ஏற்படுத்துவான். அதே போல நாம் ஏதாவது ஒரு பயணம் செல்வதாக இருந்தாலும் அதையும் வியாழக்கிழமையை வைத்து கொண்டால் சிறப்பானதாக இருக்கும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் தங்களுடைய பயணங்களை அதிக அளவாக வியாழக்கிழமைகளிலேயே ஆரம்பித்திருக்கின்றார்கள். வியாழக்கிழமை தவிர மற்ற நாட்களில் பயணம் புறப்படுவது குறைவாகவே இருந்திருக்கின்றது. எனவே நாமும் இவற்றை எங்களுடைய வாழ்க்கையில் கடைபிடித்தால் இன்ஷா அல்லாஹ் எங்களுடைய காரியங்களிலும் எங்களுடைய பிரயாணங்களிலும் அல்லாஹ் பரக்கத்தை ஏற்படுத்துவான். அதில் எங்களுக்கு நலவுகளை ஏற்படுத்துவான். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.